அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்னைக்கு ஒரு வசனத்தை நம்ம தியானிப்போம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 27வது வசனம். பின்பு தேவன் அவர் தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியும் மனிதனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி இந்த உலகத்திலே மனிதனை படைத்தார். அப்போ இந்த வசனத்தில் ரெண்டு வார்த்தையை நம்ம பார்க்குறோம், சாயல், ரூபம். சாயல் என்பது அவரை போலவே, அப்படின்னா அவருடைய குணங்கள் உடையவனாக மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் என்பது பொருள். அவருக்கு இருந்த மகிமை அல்ல, அவருக்கு இருந்த குணங்கள், பண்புகள். இப்போ இந்த உலகத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களும் நற்கிரியை செய்கிறாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் நற்கிரியை செய்கிறாங்க. அப்போது இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்களும் நல்ல விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்குன்னா, இந்த உலகத்தில் படைக்கப்படும் போது தேவனுடைய சாயலாக அவருடைய குணத்தின்படி படைக்கப்பட்டதுனால தான் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் நற்கிரிகளை செய்கிறார்கள். அப்போது இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைவருமே தேவனுடைய குணத்தோடு பண்புகளோடு படைக்கப்பட்டு இருக்கிறார்கள். ரெண்டாவது ரூபத்தின்படி. ரூபம் என்பது தேவனுடைய திரியேகத்தை குறிக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். அதே திரியேகமுடையவனாக மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். அவனுக்குள் ஆவி, ஆத்துமா, சரீரம் இருக்கிறது. அப்போது நமக்கு இந்த வசனத்தில் ரெண்டு விஷயம் நமக்கு புரியுது. ஆண்டவர் அவரை போலவே அவருடைய குணங்களை உடையவனாக படைத்திருக்கிறார். அவருடைய திரியேக தன்மையை கொண்டவனாகவும் நம்மை படைத்திருக்கிறார். நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியவான்கள், எவ்வளோ பெரிய நன்மை செய்தவர்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அவருடைய சாயலின்படி படைக்கப்பட்ட மனிதனாக, அவருடைய குணங்களை வெளிப்படுத்தக்கூடிய மனிதனாக வாழ்வோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். Thank you. God bless you.